வா இங்க வா. அவன் என்ன சொன்னா கேட்டியா?
என்ன சொன்னா?
தாளம் பண்ணு குசு குசுன்னு பேசிருந்தா என்ன பேசுனா?
என்ன சொன்னாடா?
டேய், காதுல குசு குசு
என்னடா என்ன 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 பேசுனா?
ஏய் ரகசியமா
எப்படியா தொட்டு விடுறாவா?
என்ன என்ன சொல் என்ன சொன்னா?
என்ன குசு குசுன்னு சொன்னா? என்ன சொன்னா?
தாளம் பண்ணுங்கிற கூப்பிட்டு இப்படி போட்டு அடிக்கிறாளே அந்த தேவடியாளுக்கு நான் வெறியத்தின இருக்குமான்னு கேக்குறான்.
ம்,
உண்மையை கேட்டான்.
அவன் தான் நீ கேட்டியா?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
யார்?
சத்தியமா அவன் தான் கேட்டான். உன் மேல சத்தியம்.
ஐயோ, என் மேல சத்தியம் பண்ற?
ஏன்னா எது சொன்னாலும் என் சுத்த தான் போட்டு.
ஏந்திரா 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 ஏந்திரு. டேய், இது அம்மா.
ஏய் அவன் சூத்து ஃபுல்லா துணி கட்டிக்கிறான், அவனை கூப்பிட்டு அடிக்கிறான்.
ஏந்திரா ஏந்திரு ஏந்திரு ஏந்திரா.
ஏய் அவன் அடிக்க தேவையில்லப்பா.
இதோ அப்படியே விழும். ஏந்திரு. உன்னை கேட்டனா? உன்னை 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 கேட்டனா?
Good morning ma'am.
என்ன ஊமட்டா பசா?
இந்தா.
நான் வந்து வாங்கி பாரு. ஊமட்ட பாச என்ன பாச
அந்த சுப்புராய கொட்டை வச்சா இல்ல சரியா இருக்கும்.
வாஜர் கண்ணு வருது.
ஏய், எவ்வளவுமே சப்போர்ட் வரக்கூடாது. வந்தாங்கன்னா உங்க அம்மாவோட க்ளோஸ் ஆயிடுவேன். சரி, அதெல்லாம் போகட்டும். இந்த நாட்டுக்கு நான் வந்தேன், நாட்டிய மன்னன் பரிசு கொடுத்தேன். என்னை பார்த்து மொத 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 ஒரு வார்த்தை கேட்டியே, என்ன கேட்ட?
தேவடியான்னு கேட்டா
பணம் போட்டு சொல்ற
அதுக்கெல்லாம் வீட்டுல
எழுந்துரு.
ஏன்னா அந்த ஊருக்கு தெரியாது.
என்னடா உண்மையை சொன்னா கூட அடிக்கிறீங்க?
உன் பேர் முத்தாயிட்டியா? உன் பேர் முத்தா முத்தா முத்தாயிட்டியா?
ஏய்
யார்
மிளகா பட்டாசு.
மிளகா பட்டாசா வந்து வாங்கி பாரு.
உன் பேரு?
தீபாவளி வச்சிருந்த மீதி பட்டாசு என் மேல வச்சுக்க பாரு.
ஏய், உன்னை கேட்டனாடா?
பாத்தியா இல்லையா? டேய் பாத்தியா இல்லையா?
வாய் மூடு.
சொரு டம்மு.
டேய், வாய் மூடு. பின்னாடி மூடு. என்னப்பா
நீ ஒரு தேவடியால இருந்தா அவனை கூட்டு அடி பாப்போம்.
நான் தேவடியால தேவடியா பச்சை தேவடியா?
எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
அத கூட்ட
கிட்ட வர வேலை வச்சுக்கோ. எகுறாத, நீ கூட எகுறாத, எகுறாத, எகுறாதடா.
அப்படி அடிக்க கூடாது. இங்க வா, நான் அடிச்சு காமிக்கிறேன் பாரு.
என்ன அடிக்கூடாது. ஆகாடி
எப்படி அடிக்கணும்? ஊம பட்டாசு என்ன சொன்ன? என்ன சொன்ன?
இரு இரு வரேன்.
நாம எத்தினி ராஜாவங்களை பார்த்திருப்பேன் நான்.
அவனை ரெண்டு இரு.
தப்ப வச்சு அங்கெல்லாம் வைக்காத கையே.
போடா. இல்லப்பா, என்ன போடு போடுறா அவளை போடு.
என்ன அன்பால திருத்தம் எப்படியா தெருத்தா இதெல்லாம் உனக்கு?
ஆ, சரி சொல்லு சொல்ல. சரி செல்லம், என் செல்ல குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் சேட்டு குஞ்சி, என் பல்லா குஞ்சி.
ம் ம் இல்ல, இது யான் குஞ்சு.
டேய், அனிமே சொல்ல சொல்ல ஒரு மட்டும் உனக்கு சொல்லு, அனிமே சொல்ல சொல்ல.
பாவி முண்டை, ஏன் இந்த தேடலாண்ட உத வாங்கி தெய்வம்
என்ன என்னடா? ஏய், அப்படி சொல்லுடா.
ஏன் உத வாங்கி சாவ போற?
சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு.
தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை தாலி கட்டிட்டான். அவ ஆட்ட ஆட வந்தாலோ இல்ல கொட்டா பின்னாடி நம்பரை வாங்க வந்தாலோ அவ எதுக்கு வந்துக்கிறான்னு கேளு.
ஏய், என் இஷ்டம்டா.
எல்லாம் கொட்டை உள்ள உட்காந்து தனியா ஒரு பெட்டு போட்டு
ஆமாடா, என் இஷ்டம்.
தெரிஞ்சோ தெரியாமலும் ஒன்ன தாலி கட்டிட்டான்.
அது என்ன இப்படி இப்படி என்ன?
இளவரசியாச்சே, இப்படி பிடிச்சா எதனா சொல்லுவாங்கல்ல.
ஆ ஏய்
ஆ ஆ இப்பதான் பால் வெடிக்க போறோம் போல. ஆ
ஏ ஆனா எப்படியா? ஆ
பொம்பளை வேஷக்கார கூட சேராதடா. ஆ இன்னும் எதிர்பார்க்கிறேன். ஆ ஆ
நம்ம முக்குறாங்க, தண்ணி குத்து அனுப்பி போயிட்டு வரட்டும்.
பாதி போயிட்டு பாதி. ஆ
இரு இருங்கள, எதுக்கு பாதி போயிட்டு பாதி எடுத்த? எதுக்குடா? ஏய்
கம்முனு.
நீ இதை சொல்லிட்டு எதுக்கு பாதி போயிட்டு பாதி எடுத்த?
பாதி ஊற்றி கலந்து குடிச்சிட்டு பாதி ஏத்த.
அதான் எதுக்கு?
இதுவா சொல்லுவாங்களா? பாட்டில் வாங்கி வச்சுக்கல, பாதி கலந்து குடிச்சிட்டு பாதி ஏத்தாமான்றேன் நான். ஆ
ஆ ஆ
இல்ல இல்ல ஆ
ஆ
இங்கிலீஷ் படம் அதிகமா பார்ப்பேன்னா அதுக்கு நல்ல பேச. ஆ இன் இன்னு சொல்லு. இன்னு
ம்
இன்
ம்
நீ அண்ணி.
பண்ணி
விடலாமா? விடலாமா?
தூக்கி போட்டு நக்கு.
சரி, அதெல்லாம் போகட்டும். இந்த நாட்டுக்கு வந்தேன். என்னை பத்தி என்ன சொன்ன? என்ன சொன்னேன்?
நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு செவிடிய.
அது மட்டுமா? நான் யார் தெரியுமா? நான் ஒன்னா நம்பர்.
லோப்பாரு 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 லோ லோ லோ.
திசை மாறிய பறவைகள்.
உன்னை கேட்டனா?
ஏய் மூத்திரம் பண்ணி இருக்கிறான்.
ஏய், நான் காசியா இருந்தா உனக்கு என்ன? நான் வேசியா இருந்தா உனக்கு என்ன? நான் செவடியாவே இருந்தா உனக்கு என்ன? உன்னை கேட்டனா? உன்னை சொல்ல சொன்னாங்களா? இத்தனை பேர் சபையில என்னை பார்த்து அவமானப்படுத்தலாமா?
காலையில என்ன பேசுவாங்க அந்த ஊர்ல?
என்ன சொல்லுவாங்க? இறங்கி போனா
யாரும் பேச மாட்டாங்க. எல்லாம் பணியில கதை புரியாத உட்காந்து கிடக்கும்.
ஆமாண்டி.
காலையில ஏரி வயல்ல தான் கதையை பேசுவாங்க. அப்படி மொன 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 புசுக்கு புசுக்கு மொன மொன மொன. என்ன பேசுவாங்க? ஐயோ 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 ஐயோ, ஏதோ சப்பையாட்டு ஒரு பொண்ணு வந்தா
தப்பையா?
சப்பு சொல்றடி. இவ்வளோ யாரால?
யாரால
அவ வாய் நோரால. அண்ணின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா
சொன்னா என்னடா?
ஐயோ ரொம்ப குனியாத மாதிரியே இருக்குது இந்த படுக்க.
என்னக்குது?
ஒன்னும் இல்லைன்னு தெரியும். ஏன்டா பையன் சிரிச்சு நடப்பது?
தேங்க்ஸ்டா.
டேய் என்னடா
இந்த பீரோ சாவி கட்டி விட்டு இருக்குதான்னு பார்த்தேன்.
ஏய்
ஐயோ ஆ ஐயோ ஐயோ, எப்படி பயப்படுற பாரு அப்படியோ.
ஆடி வருது.
பீரோ சாவி மட்டும் தான் இருந்த பார்த்தேன். அந்த லாக்கர் சாவி
அவன் தேரத்தை பார்த்தா எனக்கே சந்தேகமா
ஏய், அண்ணன் சொல்ல முடியாதா? முடியாது. முடியாதா? முடியாது. என்ன அண்ணின்னு சொல்லாதவ இந்நாட்டுல என்ன வேலை உனக்கு? நல்லா மேல இருந்து கீழே வரையும் ஜிகு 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 ஜிகுன்னு மினுக்கிறியே, இதெல்லாம் எவன் சம்பாரிச்சு கொடுத்தது?
ஆமா, நம்ம ஆத்தா விட்டு சொத்துமா.
யாரா
அவளை கேக்குறேன்,
யாரா
அவளை கேக்குறேன். ஐயோ கோலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சேத்துப்பட்டு சென்ட்ரல் லாரி வரைக்கும் லாட்சி வரைக்கும் காரி போயிது உனக்காக.
எங்க காரி முடியுது சொல்லுடா.
அவளை கேக்குற, உன்னை கேப்ப அடிக்க விட நானு.
என்னடா நான் அசிங்கப்படுத்துற நீ கூடவா?
தெய்வம் தெய்வம் விடாத.
ஆ அப்படி சொல்லுடா. அது மட்டுமா, இந்த ஜிகு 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 ஜிகுன்னு போட்டு ஆடுறதெல்லாம் கூடாது. கைது என்ன முடியாதா?
அண்ணியனை கூப்பிட்டா போட்டு வரும். என்ன ஐயா எட்டி ஒஜினி தேவையா
எனக்கு எப்படி தள்ளா பாத்தேடா?
வாங்க லிஸ்ட் இல்லையாப்பா?
அது எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகாது. ஏய் குடி கையே. சி, என்னாடி இது எவ்வளவு ஒரு சாமர்த்தியம் எனக்கு கை கொடு.
வா அம்மா, நான் கை கொடுக்குறேன்.
வேண்டாம்டா, விட்டுடி.
ஐயோ எடுத்துடு.
நோ. ஏய் கழற்றி கழட்டணும்.
கழட்டி கொடுத்த ரெண்டு
உம்மால கரிச்சிருவேன் நான் உன்னை. கழற்றி.
அண்ணா. பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா,
ஏய் வாங்கடா.
பாசம் என்னும் நீரரைச்சி ஆசையிலே நான் வளர்ச்சி, அள்ளி வச்ச விதையிலே முள்ளிருந்து கொட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்குள்ளே.
வாடா.
பொண்ணு கிட்ட என்ன
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது
கரையுது என் மனசு உன்னால.
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே. அட சத்தியமா, அட சத்தியமா நான் இருப்பதுன்னாலே, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
அடி சத்தியமா
இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா
ஓடும் தண்ணீரி நீ தொட்டா பன்னீரி, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கென்ன ராசாத்தி கண்ணீரு. நான் காத்திருப்பேன். ஆ, நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். அந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
ஏ பையன் யுவராஜி, இந்த தேவடியால அடிச்சு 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 என் கையெல்லாம் வலிக்குது.
சொல்லுமா. ஆ.